கேட்கிறேன். நீங்க யாரு?
நீ யாருன்னு சொல்லு.
அரக்கே,
என்னடா அரக்கங்கிறையா?
மைசாசுர அரக்கே.
ம், மகிஷாசுரனா?
நான் தான்.
நீ யாரு என்னன்னு கேட்கல, உன் பேர் என்ன?
நீங்க யாரு? மகிஷாசுர அரக்கன்.
டேய், நீ அரக்கனா கிறுக்கனான்னு கேட்கல, யாரு நீ?
நான் ஆம்பளை.
நீ ஆம்பளையா பொம்பளையான்னு கேட்கல, யாரு நீ?
ஆரணி ஊருன்னு என்ன திரும்ப திரும்ப அதே கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். நான் ஆம்பளைக்கிறேன்.
நீ ஆம்பளையா இல்ல பொம்பளையா நான் உன்னை கேட்டனா? நீ யாரு?
வாழக்கா பயலுகடா, வாழக்கா பயலுகடா. கருசாமி இங்க வாங்க. அது அப்படித்தான், என்ன பண்றது? அப்படித்தான் எல்லா இடமும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அமையுது. அவ்வளவுதான். நீங்க யாரு? உங்க பேரு? Tell me. பேர் பேரு
கொல்லிமலை சின்னகரப்ப சுவாமி.
யாரு? கோயில்பட்டி.
கோயில் பட்டி.
சாட்டை கிடச்சிருக்குன்னு போட்டு சாத்துறாங்கடா.
இப்படித்தான் சொல்ற காலை.
நம்ம ஊர்ல சீகஸ் இருக்குதா?
ஏண்டா
இவங்க அடிச்சு அடிக்க கொட்டை கட்டலாம் அந்த.
டேய் சத்தி சத்தி, இப்படித்தான் சொல்ற காலைல நான் வண்டியில போயிருவியே.
இல்ல இல்ல வேணாம், அந்த அத்தை தண்டியெல்லாம் நான் பார்க்க விரும்பல.
கொல்லிமலை சின்னகரப்ப சாமி ஊர் வணங்கக்கூடியை, மக்கள் வணங்கக்கூடிய, அத்தனை தீராத நோய்களும் தீர்த்து வைக்கக்கூடிய.
கொல்லிமலையில இருந்து வர்றீங்க. ஏய் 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 ஏய், உன்கிட்ட ஏபிசிடி கேட்டேனே.
என்னடா?
நீங்க கொல்லிமலையில இருந்து வர்றீங்க.
ஆமாப்பா,
இந்த சீரக சோப்பு வெள்ளை முட்டை வைக்கிறாளா?
என்ன சொன்ன?
சீரக சோப்பு வெள்ளை முட்டை வைக்கிறாளா?
திரும்ப சொல்லு.
சீரக சோப்பு வெள்ளை முட்டை.
ஏண்டா என்னை பார்த்தா சீரகம் சொம்பு வைக்கிற மாதிரியா தெரியுது?
இல்ல இல்ல, நீங்க அரிசி கூட மாதிரி இருக்கிறீங்க.
ஏய்
வைக்காளி குண்டி மட்டும் வர ஐம்பது கிலோ வச்சிருக்காங்க. இல்லையா இல்லையா இல்லையா?
ஏய்
நான் முத்த கொடுத்துருவேன் ஓவர் அழைச்சதுன்னா பாய் பேல பிரிச்சு விட்டான்டா. இவங்கள்ட்டெல்லாம் அடி வாங்கிட்டு காலையில குளிக்கலாம்னு என் வீட்டில் போய் சட்டி அவுத்துட்டு குளிச்சேன்னா எங்க ஆய் செருப்பை கழட்டிக்கிட்டு என்னை அடிக்கிறான்.
சத்தி,
பூரா தடிச்சு தடிச்சு கிடக்குது. எவன்டா உன்னை அடிச்சாங்கிறேன். எங்க ஆயிட்ட நீ தினமும் திட்டு வாங்குறடா வாய்ப்பில.
ஏய் சத்தி, கிணத்துல இருக்கிற கிணத்து.
ஓ ஆ போடா கிழக்கு கடிக்காரே ஒழுகுதுடா, என்னமோ உடச்சுக்குச்சுடா,
சத்தி
வாட அடிக்குதா பாரு.
வாடா அடிக்கலையா?
ஐயா பேரு சுப்பு.
என்னதான் புடிச்ச சப்புல இல்லடா இல்லடா இல்லடா. ஐயோ
அதுக்கா வந்து சொல்றா.
என்ன அந்த சாட்டையை கொடுக்குறியா?
மாலை
சத்த நேரம் திருப்பிட்டு உன் குண்டியில் அடிக்கிற எவ்வளவு வலிக்குது பாரு.
மாலை எடுத்துட்டாங்கிறான்.
இது இது தேவையா உனக்கு?
போச்சு.
மாலை ஓச்சா மரியாதை கெட்டு போயிரு.
எத்தனை
வாய்ப்பேல இங்க வா, வாங்க வாங்க. இப்ப எதுக்கு வந்தேன்?
டேய், ஆண்களை கண்டா என்ன செய்வ?
ஓ என்னது?
ஆண்களை கண்டா என்ன செய்வ?
ஆண்களை கண்டால் மண்டையில் அடிப்பேன்,
கோயில் ஆலயத்தை.
கோயில் ஆலயத்தை காலால் அடிச்சு உடைப்பேன்.
பெண்களை கண்டா?
பெண்களை கண்டால் பொம்பளை பிள்ளைகளை கண்டா புடவை அவுத்து கற்பழிப்பேன். பாய்.
பெண்கள் யார்? நம் நாட்டின் கண்கள் அல்லவா?
பெண்கள் யார்? எல்லாம் எனக்கு பொண்டாட்டிகள் அல்லவா?
ஏய் பொண்டாட்டி சொல்றா.
உனக்கு கொடுத்த இடம் குண்டி மட்டும்தான், அங்கதான் சதை அதிகமா இருக்குது. அங்கே மட்டும் அடி, மேல தூக்கிட்டு அடிக்காத.
பெண்கள் யார்? நம் நாட்டின் கண்கள் அல்லவா?
ஆமா.
அவங்கள போய் அந்த வேலை செய்யலாமா?
இல்ல இல்ல செய்யக்கூடாது.
சரி, நான் மட்டும் வந்திருக்கேன் கேட்கிறியா?
தெரியாம
கிடையாது.
நீ மட்டும் வரல.
என்னுடைய அண்ணன் அந்த அழகுமலை காட்டில் வாழக்கூடிய உன்னை போல் பதினெட்டு அரக்கர் அழித்து, அதாவது எவன் அநியாயம் செய்கிறானோ, எவன் தெய்வத்தை அக்கிரமம் பண்ணுகிறானோ அவனை பூரா அழித்து, என்னடா
ஓ எது தாவு? ஆ கை நடுக்க கை நடுக்க. இல்ல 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 சொல்லுங்க, டைலாக் சொல்லுங்க. கொடுத்த டைலாக்க
உன்னை போல் அழித்து பதினெட்டு அரக்கர் அழித்து அதன் மேல் ஆட்சி புரியக்கூடிய மன்னவன் என்னுடைய அண்ணன் அழகமலை பதினெட்டாம் படி பெரிய கருப்ப சுவாமி.
அழித்து இப்ப ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
ஆமாப்பா.
ஷிஃப்ட் மாத்தி இன்னைக்கு காலை ஷிஃப்ட் அவர் மாத்தி.
என்ன ஷிஃப்ட்? போடா அங்க போடா.
யாரா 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 நீ? ஏய், யாரா நீ?
இங்க சொல்றா.
ஏய், யார் யார் நீ?
என்னடா கை நீட்டுற?
யாரா யாரா நீ? யாரா நீ? யாரா நீ?
நான் தானே, நான் தான்.
சொல்றா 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 சொல்றா.
யாரா நீ?
யாரா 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 சொல்றா சொல்றா.
நீ தான் சொல்ல மாட்டியா? ஏய், வாடா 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 இங்க.
நான் ஓடி போயிரு.
நீ தான், நீ யாரு?
நான் வந்து அரக்கு
அரக்கனா? என்ன கண்?
அரக்கு
ஏண்டா முழுக்கண் இல்லையா?
முழுக்க
ஏண்டா குறைக்கண்ணா?
அரக்கண்ணா அரக்கண்ணா.
அடிக்கிறியா?
ஏண்டா குறையா?
ஏய்,
இந்த மாசத்துக்கு தான் நான் நாடகத்துக்கு வரலன்னு.
நாடகத்துக்கு வரமாட்டியா?
வருவேன் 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 வருவேன்.
வரமாட்டியா? வரமாட்டியா? இந்த வனத்துல என்ன பண்ற?
இந்த வனத்துல ஆண்களை அழிக்கிறேன் அழிக்கிறேன், பொம்பளை பிள்ளைகளை கற்பழிக்கிறேன்.
ஆண்களை அழிக்கிற. என்னது?
என்ன
பெண்களை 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 பெண்களை
சொல்றா?
என்னடா சொன்ன? பெண்களை ஏய், பெண்களை என்ன பண்ணுவேன்? டேய், பெண்களை கண்டா என்னமோ உருண்டு ஓடுது. என்னது? என்னடா உருண்டு ஓடுது அங்கிட்டு? என்னது?
ஏய், யாரடா சொல்ற?
டேய், வாடா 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 வாடா.
அவரே சொல்றாரு.
சாமி என்னை குண்டி அடிக்கிறார்.
டேய், என்னடா சொல்ற?
குண்டில அடிக்கிறாரியா?
பெண்களை கண்டால் பெண்களை கண்டா என்ன பண்ணுவேன்?
இதுக்கு மேலேயா பண்ண முடியும்? அதே நசுக்கிட்டியே.
டேய், பெண்களை கண்டா என்ன பண்ணுவேன்?
பெண்களை கண்டால் கற்பை அழித்து விடுவேன்.
ஆலயங்களை கண்டால்
ஆலயங்கள் கண்ட காலால் எட்டி வந்து உதைத்து விடுவேன்.
டேய், ஆணவம், ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றாய். உனக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டது.
எனக்கு அழிவா?
உனக்கு.
என்னையெல்லாம் சாவடிக்க ஆளே இல்லை.
டேய், உசுர் சாகாத சாகாத வர வாங்கிட்டேன்.
சாகா வர பெற்றவன் நான். வர பெற்றவன் வாங்கிட்டு சாக மாட்டேன்.
அப்ப சாக மாட்டேன்.
அப்ப ஐம்பது ரூபா காசு கொடு.
ஐம்பது ரூபா தானே, வா வாங்கிக்க. எவ்வளோ வேணும்?
என்ன ஷிஃப்ட் மாத்திரீங்களா?
எவ்வளோடா வேணும்? எவ்வளோ வேணும்?
இல்ல எவ்வளவு வேணாம்.
ஐம்பது ரூபாவா? ஐம்பது ரூபாயா? வேணுமா? வேணுமா? வேணுமாடா? வேணுமா?
இப்பதான் ஒருத்தன் குண்டியை கிழிச்சேன். நீ என்ன?
வேணுமா? வேணுமாடா? வேணுமா? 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 நெருப்புடா, நெருங்குடா. யாரடா? யார சொல்ற? யார சொல்ற? யார சொல்ற? ஏய், யார சொல்ற? யார சொல்ற? யாரடா சொல்ற?
மாசத்துல இருக்கு.
என்ன ஆச்சு? என்னடா ஆச்சு?
இங்க வாழைக்காய் போச்சு, கீழே என் வாழைப்பழம் போச்சு,
என்னது
அந்த போச்சு.
அந்த
நல்லா இருந்த வாழைப்பழத்தை பஞ்சாமிர்தம் ஆக்கிட்டாங்கடா. அட இடியாப்பம்.
டேய் சொல்றா, உனக்கு உசிறு மேல் உயிர் மேல் ஆசை இருக்கா இல்லையா?
ஓ என்ன சாமி? ஆசை உயிர் மேல என்னையெல்லாம் நீ கொள்ளுவியா?
என்ன
ஆளை பார்த்தீங்களா இன்னைக்கு கருப்பசாமி வெக்க மக்க வானத்துக்கு பூமிக்கு வளர்த்தியா இருக்கிறாங்க.
ஏண்டா
உடம்பு மட்டும் தண்டியில இருக்குது.
அப்படியா?
எந்த கடையில் அரிசி வாங்குறியே?
ரேஷன் கடையில
ரேஷன் கடையில். ஆனா சிமெண்ட் குடோன் மாதிரி இருக்குண்ணே உன் குண்டி.
என்னது? என்ன சொன்ன?
இங்க யாரும் அணை கட்டிட்டாங்க. ஆத்து தண்ணி வெளியே போக கூடாதுன்னு அணை கட்டிருக்காங்க.
என்னடா சொன்ன? என்ன சொன்ன?
வந்துருச்சு, உருவிருச்சு, உருவுது.
சொன்ன என்னடா சொன்ன?
அதுதான் போச்சு. அதான் காலை வச்சு நச்சுட்டாங்க. அப்புறம் என்ன கப்ளிங் வச்சு விடுறது? அதான் நச்சு நஞ்சு போச்சு.
டேய், உனக்கு உயிர் மேல ஆசை இருக்கா இல்லையா?
ஓ எனக்கு தானே ஆசை இருக்கு.
ஆ இருக்கா? ஆ உயிர் மேல ஆசை இருக்கா?
இருக்குல்ல.
ஏன்டா உசுறு மேல ஆசை இருக்கிறவன் எதுக்குடா சாகாத வார்த்தை வாங்கின?
ஆமா, அதுக்கு தான் வாங்குவேன்.
எதுக்கு?
இருக்கிற பிள்ளைய ஒருத்தர கூட விட மாட்டேன். எல்லாத்தையும் செஞ்சு விடுவேன்.
என்னது
ஒருத்தர கூட விட மாட்டேன்.
விட மாட்டேன். இப்பொழுது உனக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டது.
என்னைய கொல்ல போறீங்களா?
ஓடி போய் பொழைச்சுக்கிறியா? என்னுடைய வீச்சர் வாழ்க்கையே ஆகிறியா?
முடிஞ்சா என்னை கொண்டு வார், கொண்டு வார், கொண்டு பாருங்கள்.
ஒன்று சண்டைக்கு சண்டைக்கு
சண்டைக்கு வா, சண்டைக்கு கூப்பிட்டா சண்டைக்கு வா.
சண்டை தெரியுமா உனக்கு?
பாட்டு தெரியாரா? அவ்வளவுதான் தெரியும்.
டேய்,
சண்டை கமான் ஃபைட்.
சண்டை தெரியுமா உனக்கு? ஆ?
வா, ஒத்த குசுல உன்னைய பறக்க விடுறேன்.
பார்க்கலாமா?
வா வா, திரும்பிக்கிட்டு காத்தடிச்சனா பறந்துரு.
என்னது? என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்னடா சொன்ன?
வா வா சண்டை.
சண்டை வாடா.
Come on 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 come on. எனக்கு தெரிஞ்ச சண்டை இல்லை அந்த சண்டை தான்.
உனக்கு தெரிய சண்டை.
செக்ஸி வீடியோ பார்த்தது இல்லையா?
டேய்,
நீ பிட்டு படம் பார்க்க மாட்டியா?
யாரட்டா யார்ட்டா சொல்ற? யார்ட்டா சொல்ற? யார்ட்டா சொல்ற?
உங்க ரெண்டு பேர்த்துக்கும் செல்லு இல்லை போல. என் செல்லு உள்ள இருக்க, எடுத்து பாருங்க.
வா.
என்னை சப்பு சப்புன்னு அடிக்கிறாங்க.
டேய்,
அடிக்கிறார்கள்.
பார்க்கலாமா? நீயா நானானு பார்க்கலாமா?
பார்ப்பமா பார்ப்பமா?
வாடா
இல்ல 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 இல்ல, உங்களை தான் பார்க்க மாட்டேன். அது கருந்துருட்டு. இல்ல இல்ல, பார்க்க வேணாம்.
வாடா சண்டைக்கு வாடா வாடா.
வாங்க சண்டைக்கு. எங்க ஏன் கத்திய பூரா கலவன்ட்டாங்க? எங்க?
தம்பி சின்ன கருப்பா ஆணவத்தில் ஆடிய காமாசுர அரக்கன் அழிந்து விட்டான். எவன் எவனெல்லாம் எங்க ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றானோ அவனுக்கெல்லாம் தகுந்த பாடம் புகட்ட வேண்டும், புறப்பட வேண்டும்.
உண்மைதான். இப்படியாகட்டும்.
நம்மை நாடி வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் வேண்டிய வரத்தை கொடுத்து வாழ்ந்து வரக்கூடியவன் இந்த அழகமலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பனும் கொல்லிமலை சின்ன கருப்பனும் காவல் தெய்வமாக வாழ்ந்து வரக்கூடிய வேளைகளை புறப்பட வேண்டும் என்றால் இந்த ஊர் எல்லைக்கு நம்மை வரவழைத்த இங்கு இருக்கக்கூடிய மக்கள், ஊர் மக்களும் அழகமலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கொல்லிமலை சின்ன கருப்பன் அருள் பெற்று செல்லும் இடமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் பேரும்புகளோடு கைகால் சுகத்தோடு நூறாண்டு கால வாழ வேண்டும், வளர வேண்டும், கருப்பன் அருள் என்றென்றைக்கும் கிடைக்க வேண்டும் என்று கூறி தம்பி கருப்பா புறப்படுவகலாம்.
உண்மைதான். புறப்படுவோம் அண்ணா, புறப்படுவோமே.
வாராரையா வாராரு கருப்பசாமி வாராரு,
வாராரு ஐயா வாராரு,
கருப்ப சுவாமி வாராரு,
வாராரையா வாராரு கருப்பசாமி வாராரு,
வாராரையா வாராரு, நம்ம கருப்ப சுவாமி வாராரு.
வானத்துக்கு பூமிக்கு ஒரு வடிவ தாங்கி வாராரு,
வானத்துக்கு வானத்துக்கும் பூமிக்கும் தான் வடிவ கொண்டு வாராரு.
ஈச்சருவா கையில ஏந்து வேகமாக வாராரு,
ஈச்சருவா கையில கொண்டு வேகமாக வாராரு.
வாராரையா.